வணக்கம் நண்பர்களே, தோழர்களே. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு துஷ்ட சக்தி ஒரு வீட்டில் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருந்துச்சு அப்படின்னா அது எந்த மாதிரியான சிம்டம் கொடுக்கும், எந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்குன்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து அவசியம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய பிரச்சனைகள் என்னென்னா, எந்த பிரச்சனைக்கு என்ன காரணன்றது தெரியாமலேயே நம்ம மருத்துவத்தை நாடி போயிட்டுருக்கோம். மருத்துவத்தை கண்டிப்பாக பார்க்கணும். அதாவது மருத்துவம் பார்க்கணும். அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போது நம்ம இந்த உடல் சம்மந்தமான பிரச்சனை எப்படி வரும் அப்படின்னா, அவங்க வந்து அதிகப்படியான இந்த காலையில் குளிக்கிற பழக்கன்றது வராது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த குளிக்கிற பழக்கம் வராது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, தனிமையிலே இருக்கணும் அப்படின்ற மாதிரி விரும்புவாங்க. யாருக்கூடையும் அதிகமாக பேச மாட்டாங்க. தன்னுடைய விஷயங்களை, சந்தோஷத்தை, துக்கத்தையே கூட ஷேர் பண்ண மாட்டாங்க, பகிர்ந்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருப்பாங்க. ஸோ அவங்க பார்க்கும்போது ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அவங்க நம்ம பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேரை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்க தவிர்ப்பாங்க. அவங்க கூட இருக்கிறத பேசுகிறதுக்கு பண்ணுறதுக்கே தவிர்ப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க கூட நீ ஏன் இப்படியா இருக்கிற, நீ ஏன் இப்படி இருக்கிறேன்னு சொல்லுவாங்களே தவிர அதை எப்படி அந்த என்ன பிரச்சனை அதை எப்படி தீர்க்கிறதுன்றதை பார்க்க மாட்டாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி யாராவது அக்கம் பக்கத்துலேயோ இல்லை உங்கள் வீட்லேயோ இருக்கும்போது அதை கொஞ்சம் கண்காணிங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி பதிவை நான் போடுறேன். அப்போ நம்ம எந்த மாதிரி பிரச்சனைகள் திரும்ப வரும் அப்படின்னா, உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்கும்போது அடிக்கடி ஒரு ஃபீவர் வர்றது, தலைவலி வர்றது, படுத்துகிட்டே இருப்பாங்க. சமையல் செய்கிறது சரி, சாப்பிட்றதும் சரி, எதுவுமே வந்து இருக்காது அந்த அளவுக்கு. வெளியில் போகிறது கூட வர்றது கூட குறைச்சிப்பாங்க. இது இந்த மாதிரி உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் மனசு அப்படின்னு பார்க்கும்போது எதுலேயுமே ஒரு ஈடுபாடு இருக்காது. ஒரு சமையல் செய்கிறாங்க, இல்லை வந்து ஒரு ஒரு துணி துவைக்கிறாங்க, இல்லை அன்றாட பணிகள் செய்கிறாங்க அப்படின்னா அதை ஏதோ ஒரு ஞாபகத்திலேயே செய்வாங்க. அப்படி பண்ணும்போதே நம்ம கொஞ்சம் குலதெய்வ கோயிலுக்கு போயிடணும், இல்லை பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் உக்ர தெய்வங்கள் கோயிலுக்கு போயிடுறது நல்லது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மனசும் சரியில்லாத நிலையில் இருக்கிறவங்க, உடம்பும் சரியில்லாத நிலையில் இருக்கிறவங்க கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சரியான சிகிச்சையும் கொடுக்கணும். அதே சமயத்தில் அவங்களுக்கு ஏதாவது நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டோ இல்லை பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டோ அவங்க சரி பண்ண பார்க்கணும். குறைஞ்சபட்சமாவது ஒரு எலுமிச்சம்பழமோ ஒரு தேங்காயோ ஏற்றுறது உடைக்கிறது நல்லது. அது எலுமிச்சம் தீபம் இல்லை வந்து தேங்காய் தீபம் வந்து வராகிக்கு ஏற்றுறது ரொம்ப சிறப்பு.
பஞ்சமியில் வர்ற நீங்கள் பஞ்சமியில் போயிட்டு அந்த தீபம் நீங்கள் ஏற்றலாம். தேங்காய் தீபமோ இல்லை பூசணிக்காய் தீபமோ, காலபைரவருக்கு வந்து பூசணிக்காய் தீபம் இந்த மாதிரி ஏற்றும்போது அதோட தாக்கம் குறையும். அதை நீங்கள் சுற்றி உடைக்கவும் செய்யலாம். இதை வந்து ஒரு சுற்றி உடைக்கிறது வந்து உங்கள் பெரியவங்க யாராவது ஒருத்தர் வச்சு பண்ணுறது நல்லது. இல்லை வந்து ஒரு தாயத்து மூலியமாகவும் இதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் சம்மந்தமாக பார்க்கணும், சரி பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.